eruthukattu ரசிகர்களுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் பண்ணிக்கோங்க. நம்ம எருதுகட்டு சம்மந்தமான எல்லா வீடியோஸும் வரும். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். என்னென்னா, ஒவ்வொரு வருஷமும் தெரு நடக்குது. எல்லாத்துக்கும் வந்து புது புதுசாக நாலு மாவட்டம் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் எல்லா மாவட்டத்திலையும் நடக்குது. ஒவ்வொரு வருஷமும் புதிய புதிய தீர்மானம் எடுக்கிறாங்க. அதாவது மாட்டுக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் எடுக்கிறாங்க. நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. எல்லாம் ஓகே, ரூல்ஸ் போடுறது நல்லது தான். ஏன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தெரு எப்படி நடத்துகிறோம்னு நம்மவே பார்த்துருப்போம். நெரிசலில் ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி நானும் அதே மாடு நானும் வச்சுருக்கேன், நானும் அதே கஷ்டப்பட்டவன் தான். இப்போ பரவாயில்ல, நிறைய புதிய புதிய ரூல்ஸ் போட்டு பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு நல்லாவே நடக்குது. என்னென்னா அட்டைக்காசு அட்டைக்காசு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரரூவா, எட்நூறுரூவா. நாலு வருஷத்தில் எவ்வளோ ஆயிருக்கு? எட்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த வருஷம் மூணாயிரத்தி ஐநூறு, அடுத்த வருஷம் நாலாயிரத்தி ஐநூறு, அதுக்கு அடுத்த வருஷம் அஞ்சாயிரம். இப்படியே வருஷம் வருஷம் ஆயிரம் ஆயிரம் ரூபா ஏற்றிட்டு போனால் மாட்டுக்காரன் நிலமை என்ன ஆகுது? ஒரு தெருவுக்கு ஏற்றுனா போன வருஷம் நிலைமைக்கு, போன வருஷம் கணக்குக்கு ஒரு தெருவுக்கு ஏற்றுனா அஞ்சுலேருந்து ஆறாயிரம் ஆகிடும். வண்டி வாடகை, அட்டைக்காசு, அது பக்கமாக இருந்தால் பரவாயில்ல, லாங்காக ஏற்றிட்டு போகணுன்னா இது வந்து குறிப்பாக சொல்லணும்னா திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர் இந்த மாவட்டத்தில் கிடையாது. அதிகமாக அட்டைக்காசு வாங்குறதே நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் தான். ஒரு மாட்டுக்காரன் நிலமையிலேருந்து யோசிச்சு பாருங்கள் தயவு செஞ்சு. ஒரு மாட்டுக்காரனுக்கு எவ்வளோ செலவு? அதாவது அது ப்ரைஸ் அடித்தா பரவாயில்ல, பெரிய மாட்டுக்காரனுக்கு கரெக்டாக இருக்கும். மொதல் நாலு ப்ரைஸ் லம்பாக வைப்பீங்க. மொதல் ஒரு லட்சம், எண்பதாயிரம், ஐம்பதாயிரம், நாற்பதாயிரம், அப்புறம் முப்பது, இருபது, அப்புறம் அஞ்சாயிரம், ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரம். அது எத்தனை ப்ரைஸ்? நாற்பது ப்ரைஸ் இருக்குமா? எத்தனை மாடு வருது? புதுசாக ப்ரைஸ் அடிக்க ட்ரை பண்ணுறவங்க கடைசி ப்ரைஸ் அடித்தா கூட போதும்னு வரவங்க இருக்காங்க. ஆனால் அதில் அட்டைக்காசு எவ்வளோ செலவாகுது? கடைசி ப்ரைஸ் ஒரு ரெண்டாயிரம் ரூபா வச்சுக்கோ, ப்ரைஸ் ரெண்டாயிரம் அடிக்குது அப்படின்னா அவனுக்கு எவ்வளோ செலவு இருக்கும்? அதாவது அது அடித்தாவே போதும்னு நினைக்கிறான். இப்போது மூணாயிரத்தி ஐநூறுரூவா அட்டைக்காசு ஆக்கிட்டா அவன் எப்படி சமாளிப்பான்? அது மாடு வாங்குறதை விட அதை பராமரிக்கிறது, ஏற்றின்னு வர்றது. தயவு செஞ்சு கொஞ்சம் மனசாட்சியோடு யோசிச்சு பாருங்கள். இதை பற்றி யாரும் பேச மாட்றாங்க. இந்த சங்கம் எல்லாத்துக்கும் சங்கம் இருக்குது. இந்த தெரு நடத்துறதை பற்றி நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. இந்த அட்டகாசை பற்றி ஏன் யாரும் பேச மாட்றாங்கன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ தான் ஏற்றிட்டு போவாங்க, எவ்வளோ செலவு பண்ணுறது? ஒரு மாட்டுக்காரன் இந்த செலவுக்கு பயந்துட்டு மாட்டை விற்றுட்டு போயிடுவான் போல். ப்ரைஸ் அடிக்கிறவன் பரவாயில்ல, மொதல் நாலு ப்ரைஸில் அடிக்கிறவன், அஞ்சு ப்ரைஸ், பத்து ப்ரைஸ், இருபது ப்ரைஸ் அடிக்கிறவங்க கூட பரவாயில்ல. இப்போ தான் புதுசாக நான் ப்ரைஸ் அடிக்க ட்ரை பண்ணுறேன், ப்ரைஸ் ஒரு ப்ரைஸ் அடித்தா கூட போதும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவன் என்ன நிலமை? தயவு செஞ்சு இதை கொஞ்சம் யாராச்சும் பேசுங்க. ஏன் யாரும் பேச மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. நான் பேசுகிறதும் எது தப்பா கரெக்டானு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு இதை கொஞ்சம் பேசுங்க. ஏன்னா நம்மளும் அந்த கடைசி ப்ரைஸ் அடித்தா போதும் ட்ரை பண்ணுற ஆளுகளை ஒருத்தங்க.
நமக்கு அந்த கஷ்டம் தெரியும். பணம் இருக்கிறவங்க பரவாயில்ல, நம்ம எல்லாருமே பணம் இருக்கிறவங்களாம் இருக்கிறது இல்லை. நமக்கு அந்த பேர் இல்லை கடைசி அந்த ஒரு ப்ரைஸ் அடித்தா கூட போதும்னா என் மாட்டுக்கு அந்த அந்த சந்தோஷம். அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வேலை வெட்டியெல்லாம் விட்டு வர்ற பசங்களுக்கு செலவு பண்ணி வண்டி வாடகை இதில் அட்டகாசம் அவ்வளோ வச்சா என்ன பண்ணுறது? மொதல் ப்ரைஸ் அதிகமாக வச்சு அந்த நாலு ப்ரைஸ்லேயே கம்மி பண்ணிடுறீங்க. எப்படியும் நாலு அஞ்சு ப்ரைஸ் தான் அதிகமாக இருக்கும். ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் அப்படி அப்படியே கம்மி பண்ணிடுவீங்க எப்படியும். அதுக்கு அந்த கடைசி ஒரு பத்து ப்ரைஸ் நான் பத்தாயிரம் ஆகுமா, ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா சேர்த்து வச்சா மாட்டுக்கார சந்தோஷப்பட்டு போக மாட்டானா? தயவு செஞ்சு இதை யோசிங்க. இந்த அட்டகாசை பற்றி தயவு செஞ்சு யாராச்சும் பேசுங்க. வேறு என்னத்தை சொல்லணும். நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.